டேய் மாஸ்டர், காலையில ஏன்டா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிரெட் சாப்பிட்டு போற? அது ஹைலி ப்ராசஸ் பண்ணிருக்காங்கடா. அது சாப்பிட்டா ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டும் கிடைக்காதுடா, வேஸ்ட் அது. ஏய், யார பார்த்து வேஸ்ட் சொல்ற? என்ன என்ன அந்த ஒயிட் பிரெட் மாதிரி மைதா பாம் ஆயில்ல செஞ்ச கக்கா நினைச்சியா? கோதுமையில செஞ்ச பக்கா ஹெல்த்தி பிரெட்ரா நானு. சார், கொஞ்சம் மூஞ்ச காட்டுறேல. தூ நாயே, என்ன மாதிரி ஒயிட் பிரெட்ல பிரவுன் கலரை ஊத்தி கோதுமை பிரெட்னு மக்களை ஏமாத்துறீங்க, வெக்கமா இல்ல? ஐயோ, என்னடா சொல்ற? ஆமாண்டா, வீட் பிரெட் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றாங்கன்னு நிறைய பேர் ஃபேக்கா நார்மல் பிரெட்ல பிரவுன் கலர் அடிச்சு அதுக்கு பேரு பிரவுன் பிரெட்னு வச்சு விக்கிறாங்கடா. நம்மளும் ஓ இது பிரவுன் கலர்ல இருக்கா, அப்ப இது வீட் பிரெட்னு சாப்பிட்டு ஏமாந்து போறோம். ஏய், அதுதான் நார்மலா சின்ன சின்ன கடையில பண்ணுவாங்க, நீ என்ன எல்லாருமே பண்ற மாதிரி சொல்ற? யார் சொன்னா? போய் அந்த ஜெப்டோ பிக் பாஸ்கெட் செக் பண்ணி பாரு. பெரிய பெரிய புருட்டானியா பிராண்ட்ல இருந்து நிறைய பேரு தம்மா துண்டு கோதுமையை போட்டு மீதியெல்லாம் மைதாவை ஆட் பண்ணி அங்க பாரு கலர் ஒன் பிப்டி இருக்கா அப்படின்னா கேரமல் கலர் அது போட்டு நல்லா கலர் கோழி குஞ்சு மாதிரி வித்துட்டு இருக்காங்க. ஐயோ, ஏன் இந்த மாஸ்டர் இன்கிரீடியன்ட் லிஸ்ட் படிக்க மாட்டேன்றான்? அது ஃபுல்லாமே கோதுமை பிரெட், இவன் தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குறான்டா. இதுக்கு எல்லாத்துக்கு காரணம் அந்த பிரெயின் தான்டா. சரி, அந்த பிரெயினுக்கு கால் பண்ணு.
ஜிங்கி சான் ஜிங்கி ஜிங்கி சான் ஜிங்கி சான்.
டேய் பிரெயின் முட்டா பையல, ஏன்டா மாஸ்டர் பின்னாடி திருப்பி இன்கிரீடியன்ட் லிஸ்ட் படிக்க வைக்க மாட்டேன்ற? அவன் கோதுமை பிரெட்னு காசு கொடுத்து ஏமாந்துட்டு இருக்கான்டா. ஏ, அதெல்லாம் எவன்டா உட்காந்து படிச்சுட்டு இருப்பான், வேற வேலை இல்ல. இவன் தான் அதுல ஃப்ரூட் ஜாம் தடவி தானே சாப்பிடுறான், அப்ப ஹெல்தி தானே? எது அந்த பிசான் ஜாம் உங்க ஊர்ல ஃப்ரூட் ஜாமாடா? நல்லா சுகர் பேஸ்ட்ல ரெட் கலரை ஊத்தி தம்மா துண்டு ஃப்ரூட்ஸை போட்டு விக்கிறாங்க, அது உங்க ஊர்ல ஹெல்த்தியாடா? டேய், அப்ப என்னதான்டா சாப்பிடுறது? டேய், ஹெல்த்தியா சாப்பிடலாம் கூட பரவாயில்லடா, ஆனா இந்த மாதிரி ஹை ப்ராசஸ் ஃபுட்ஸ் அடிக்கடி சாப்பிட கூடாதுடா. பிரவுன் பிரெட்னா அதுல ஃபுல்லாவே கோதுமை தான் இருக்குன்னு கிடையாதுடா, அது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. பின்னாடி திருப்பி இன்கிரீடியன்ட் லிஸ்ட் படிக்கிற பழக்கத்தை வச்சுக்கணும்டா. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிரெட்டுக்கு பதிலா மூணு இட்லி சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம்டா.